கொடு கொடுத்த ஆடு மாடு கரும்பு நெல்லு தானியங்கள் ஆசை போல கொண்டு வாருங்கள். சாம்பல் பூசி கொண்டிருந்து நினிவே நகர் மக்கள் போல் மனம் திரும்பி இல்லம் வாருங்கள். கொடு கொடுத்த ஆடு மாடு கரும்பு நெல்லு தானியங்கள் ஆசை போல கொண்டு வாருங்கள். சாம்பல் பூசி நினிவே நகர் மக்கள் போல் மனம் திரும்பி இல்லம் வாருங்கள். இனிய தேவனாய் இனிக்கும் வார்த்தையாய் அழைத்து காத்திருக்கின்றார், இணைந்து வாருங்கள். இனிய தேவனாய் இனிக்கும் வார்த்தையாய் அழைத்து காத்திருக்கின்றார், இணைந்து வாருங்கள். நெஞ்சம் முழுதும் நன்றியோடு தேவன் வாழும் இல்லம் நோக்கி கரங்கள் வைத்து இணைந்து வாருங்கள்.
வேதம் பாடும் யூதன் நோக்கி மனதில் வைத்து எழுந்து வாருங்கள். நன்மை தீங்கு தீமை துன்பம் பாரம் கேட்டு விலகி போக இயேசு நாமம் பாடி வாருங்கள்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
தூய மரியன்னையின் விண்ணேற்பு மற்றும் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினம் திருப்பலி முன்னுரை. இன்று நம் அன்னையாம் திரு அவை புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை மகிழ்வுடன் கொண்டாட அழைக்கின்றது. அதே நேரத்தில் இந்திய திரு அவை நம் பரத பாரத நாடு சுதந்திரம் பெற்ற எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை மகிழ்ச்சியோடு நினைவு கூறுகின்றது. இந்த இரு பெரும் விழாக்களும் அமைந்திருப்பதிலிருந்து மீட்பு பெறும் செய்தியை நமக்கு வழங்குகின்றது. நமது அடிமைத்தனத்தின் நுகத்தை அவற்றிற்கு அவற்றில் சுதந்திர மனிதர்களாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. இறைவனின் வாக்கில் நம்பிக்கை வைத்து உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று அன்னை மரியா கூறினார். இறைவனின் தாயானதால் அவரை இறைவன் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டார் என திரு அவை நம்புகிறது. ஒரு நாள் நாம் சுதந்திரம் பெறுவோம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் தாம் நம் முன்னேற்ற முன்னோர்கள் நாட்டிற்காக தங்கள் இன்னுரை இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவான இன்று அன்னைக்கு மரியாதை செலுத்துவோம். நம் நாட்டிற்காக உயிர் நீத்த வீரர்களை நினைவு கூறுவோம். இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழும் வரம் வேண்டி திருப்பலியில் இணைவோம்.
இன்று இந்த திருப்பலியானது ராஜ்குமார் ஜெர்லின் இவரது குடும்பத்தின் பெயரால் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் ஜெசிகா என்பவருக்கு இறைவன் செய்து வரும் நன்மைகளுக்கு நன்றியாகவும் நல்ல உடல் நலம் வேண்டியும் ஞானத்திலும் கல்வியிலும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டி ஜெபிக்கிறார்கள். ஜெபமாலை என்பவரின் பனிரெண்டாம் ஆண்டு நினைவு அவருடைய ஆன்மா இறைவனிலை பார ஜெபிப்பதோடு ஜெர்மனி ராசா ஜெயப்பிரகாசம் சந்தனம் சின்னம்மாள் மற்றும் குடும்பத்தில் மரித்த யாருடைய ஆன்மாக்கள் இறைவன் இளைப்பாற ஜெபிக்கிறார்கள். ஆரோக்கிய மாதரசி சாந்தி சேவியர் டார்வின் பாஸ்டின் குடும்பத்தார் நன்றி பலியாக ஒப்பு கொடுத்து ஆரோக்கிய மாதரசி சாந்தி என்பவரின் பிறந்த நாளான இன்று இறைவன் அவருக்கு செய்து வரும் நன்மைகளுக்கு நன்றியாகவும் நல்ல உடல்நலம் வேண்டியும் ஜெபிக்கிறார்கள். திரவியம் என்பவரின் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு, இவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற ஜெபிப்பதோடு ராஜாமணியம்மாள், அமல்ராஜ், லில்லி புஷ்பம், ஜோசப் இவர்களின் ஆன்மா இறைவன் இளைப்பாறு ஜெபிக்கப்படுகிறது. ஜோஸ்பின் குடும்பத்தார் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் வேண்டி ஜெபிப்பதோடு ஜோசப் அருள் ரத்தினம், சவரிமுத்து, குழந்தை தரஸ், செபஸ்தியான், ஏஞ்சல், சாத்தப்பன், மரியம்மாள், அந்தோணி பெர்னாடு, ஜேஸ்ராஜ் இவர்களின் ஆன்மா இறைவன் இளைப்பாற ஜெபிக்கிறார்கள். அந்த ஆசீர் அந்தோணி பால்ராஜ் மற்றும் A L Bruce, Pushpam Bruce, Rufus Bruce, Gilbert Joseph Bruce, doctor Boniface Boniface Bruce இவர்களின் ஆன்மா இறைவன் இளைப்பாற ஜெபிக்கிறார்கள். சபரிமுத்து அருளம்மாள் இவர்களின் ஆன்மா இறைவன் இளைப்பாற ஜெபிக்கப்படுகிறது. இந்த கருத்துக்களுக்காக இப்பலியில் நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். தூய மறை நிகழ்வை கொண்டாட வந்திருக்கும் நாம் நம்முடைய தகுதியற்ற நிலை எண்ணி பார்த்து மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நன்மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே.
ஜெபிப்போமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவாம், உம் திருமகனின் அன்னையாகிய மாசற்ற கன்னி மரியாவை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகமாட்சிக்கு எடுத்து கொண்டீரே. நாங்கள் விண்ணகத்துக்குரியவற்றை என்றும் நாடி அவரது மாட்சியில் பங்கு கொள்ள தகுதி பெறுவோமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முன்னுரை. கடவுளின் பேழையாக தேர்ந்து கொள்ளப்பட்ட அன்னை மரியா மனிதரின் பாவவினை மாற்றும் அருள் பெற்றவர். மீட்பின் வரலாற்றில் இயேசுடன் இருந்த அன்னை மரியாவை இவரே என் தாய் என நம் அனைவரின் தாயாக இயேசு வழங்கினார். அத்தகைய பெருமை மிகு அன்னையின் சிறப்பை கூறும் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம். பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பத்தொன்பது, அதிகாரம் பனிரெண்டு, இறைவார்த்தை ஒன்று முதல் ஆறு மற்றும் பத்து.
விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடுந்துயருடன் கதறினார். வானில் வேறோர் அடையாளமும் தோன்றியது. இதோ, நெருப்புமயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறுகால வேதனையில் இருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கி விடுமாறு அரக்க பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இருப்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்து செல்லப்பட்டது. அப்பெண் பாலைநிலத்துக்கு ஓடிப்போனார். அங்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
தாழ்நிலை இருந்த தம் அடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார். தாழ்நிலை இருந்த தம் அடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையார் என்றிடுமே. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். அவர்தம் பெயரும் புனிதமாகும், அவர்தம் பெயரும் புனிதமாகும். அவருக்கு அஞ்சுவோர்க்கு இரக்கமாகும். என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது.
என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
இரண்டாம் வாசக முன்னுரை. முதல் ஆதாமின் வழியாக சாவு உலகில் நுழைந்தது. ஆனால் இரண்டாம் ஆதாம் இயேசு கிறிஸ்துவின் சாவை வென்று உயிர்த்தெழுந்தார். எனவே கிறிஸ்துவின் உயிர்ப்பு இறப்பை அடையும் நாமும் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையை நம்முள் விதைக்கின்றது. உலக முடிவில் அனைவரும் உயிர் உயிர் பெற்றெழும்போது சாவு முழுவதுமாக அழிக்கப்பட்டுவிடும் என கூறும் இந்த இரண்டாம் வாசகத்துக்கு செவிமடுப்போம்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. சகோதரர் சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர் தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வரவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மரியா விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார்.
வானக தூதரணிகள் மகிழ்கின்றன. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் வாக்கியங்கள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்து ஆறு வரை. அந்நாட்களில் மரியா புற